Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லை பாளையங்கோட்டை தூய சவேரியார் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு பயின்ற மாணவர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் சங்கமம் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இதில் ஒவ்வொருவரும் தங்களின் அனுபவங்கள், மகிழ்ச்சியை குறித்து அதிரடியான பேட்டி அளித்துள்ளனர். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். அந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை பாளையங்கோட்டை தூய சவேரியார் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வரை ஆறாம் வகுப்பு முதல் பதினோராம் வகுப்பு வரை ஆங்கில வழியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் இருபது பேர் தங்கள் குடும்பத்தினருடன் சந்திக்கும் சங்கம நிகழ்ச்சியானது நடைபெற்றது. பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு மாணவர் மன்ற இயக்குனர் தாளாளர் ஆல்பர்ட் ஜோசப் தலைமை வகித்தார். பள்ளி தலைமை ஆசிரியர் ஜோசப் கெனடி, முன்னாள் மாணவர் சங்கங்களை ஒருங்கிணைத்த நெல்லை மாத்தித்தா இந்து கல்லூரியின் முன்னாள் முதல்வரும் முன்னாள் மாணவருமான நமச்சிவாயம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிலுவை மரி அருள் ஜோசப் வரவேற்றார். இருபதுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் தங்கள் குடும்பத்துடன் இந்த நிகழ்ச்சியில் மகிழ்ச்சியாக கலந்து கொண்டனர். தற்பொழுது அமெரிக்காவில் வசிக்கும் சங்கரராமன் தனது மனைவியுடன் அமெரிக்காவிலிருந்து வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார். மேலும் இருபதுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் சந்தித்த நிகழ்ச்சியில் அனைவரும் எழுபத்தைந்து வயது அடைந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஒரு சிறப்பாக இந்த முன்னாள் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பீட்டர் பெடலிக்ஸ் பங்கேற்று முன்னாள் மாணவர்களை வாழ்த்தினார். ஒருவருக்கொருவர் தங்களின் மகிழ்ச்சிகளை பரிமாறிக்கொண்டனர். மேலும் முன்னாள் ஆசிரியர் மற்றும் பள்ளி நிர்வாகத்தினரை கௌரவப்படுத்தும் விதத்தில் அனைவருக்கும் பொன்னாடைகளும் வழங்கப்பட்டன. முன்னாள் மாணவர் சங்கம் சார்பில் ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, அடுத்தடுத்து தொடர்ச்சியாக மா பழைய மாணவர்கள் சந்திப்பு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்துவதென முடிவுகள் எடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் மாணவர் மன்ற ஒருங்கிணைப்பாளர் சிலுவை அருள் மரிய ஜோசப், துணைத் தலைவர் லாசர், செயலாளர் பால் கதிரவன், இளங்கோ, ஸ்டாலின், கிருஷ்ணகுமார் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். ஆசிரியர் பால் கதிரவன் நிகழ்ச்சிக்கான தொகுப்புகளை வழங்கினார்.
என்னுடைய பழைய மாணவர்கள்லாம் சந்திக்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பழைய ஹெட்மாஸ்டர் ரிட்டையர்ட் ஆகும்போது இருந்த ஹெட்மாஸ்டர் என் கூட இருக்குது, ரொம்ப அதை விட சந்தோஷமாக இருக்குது. உங்களை எல்லாரையும் பார்த்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு
அன்னைக்கு என்ன மாதிரி இருந்தாங்க, இன்னைக்கு எப்படி இருக்காங்க?
இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு அடையாளமே தெரியல. எல்லாம் பெரிய பெரிய அரைக்கால் சட்டை போட்டு சின்ன பிள்ளைகளா நிற்பாங்க எல்லாரும். எல்லாரையும் குட்டுவேன், அடிப்பேன். இப்போ எப்படியும் மாறிட்டாங்க. நல்லா சந்தோஷமாக இருக்குன்னு பார்க்கறதுக்கு.
சரி,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து எழுபது வரைக்கும் சென்ட் சேவியர்ஸ் ஹை ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு இடமா போய் கடைசியில் எழுபத்தி எட்டில் இந்து காலேஜில் வேலைக்கு சேர்ந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தில் முதல்வரானேன். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வீட்டுக்கு வந்துட்டேன் ரிட்டையர் ஆகி. இந்த பள்ளிக்கூடத்துக்கு தூய சவேரியார் மேல்நிலை பள்ளிக்கூடத்திற்கு ஒரு என்டோமெண்ட் வச்சுருக்கிறோம். அந்த என்டோமெண்ட்டுக்கு முழு பொறுப்பு வந்து கிருஷ்ணகுமாரும் சங்கர்ராமனும் தான். மற்ற எல்லாருமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு லட்ச ரூபா எஃப்டி வச்சுருக்கோம். ஒன்றரை லட்ச ரூபா சேவிங்ஸில் வச்சுருக்கோம். வருஷத்துக்கு பதினஞ்சு பையங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கும். இது முழு முயற்சி வந்து கிருஷ்ணகுமார் தான்.
இன்னைக்கு நீங்க பழைய ஆட்களை சந்திச்சு
அம் அதாவது ப பழைய ஆட்களில் இப்போ சந்தித்தது சங்கராமன் ஒருத்தனை தான் புதுசாக சந்திச்சிருக்கோம். ஏன்னா அவன் வெளிநாட்டில் இருக்கிறதுனால. பாக்கி உள்ளவங்களெல்லாம் அப்பப்போ எங்கேயாவது சந்திச்சுக்கிடுவோம். அதனால் எல்லா சந்திப்பும் மிக்க மகிழ்ச்சியான சந்திப்பாக தான் இருக்கு.
காலை வணக்கம் அனைவருக்கும். இந்த கூடுதல் நிகழ்ச்சி வந்து எங்கள் மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இதில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவரும் அனை உண்மையிலேயே இருபது முப்பது வயது குறைந்தது போல் நாங்கள் நினைக்கிறோம். ஒவ்வொருத்தருக்குமே வயசு குறைஞ்ச மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். இது போல இன்னும் கூடுகைகள் நிறைய நடக்கும். எல்லாரும் இன்னும் நிறைய பேர் வரணும்னு எதிர்பார்க்கிறோம். நன்றி.
Okay.
Yeah, thank you very much for the reunion. I'm happy to see everybody here after so many years, maybe fifty, maybe sixty, but I'm very happy and thank you very much.
அனைத்து முன்னாள் மாணவர்களும் ஆ, திரு நமச்சிவாயம் அவர்கள் தலைமையில் இங்கு வந்து இந்த பள்ளிக்கு உரிமையோடு அன்போடு வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதில் உண்மையிலே நாங்கள் பெருமை அடைகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம்.